வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மேசராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மூன்றாம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, அந்த ஒரு கிரக நிலையினுடைய அடிப்படையை வைத்து பார்க்கும் பொழுது இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்த போகின்றது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் எந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யணும், அதேபோல் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, இது போன்ற நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதேபோல் ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களானது பற்றியும் நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ள போகின்றோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஒன்பது கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயிற்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது பன்னெண்டு ராசிக்காரர்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்துங்க. சில ராசிகளுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். அந்த வரிசையில் இப்பொழுது மேச ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு காலகட்டத்தில் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்க போகின்றார். சந்திரன் தன்னுடைய கடகராசியில் ஆட்சி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அமர்கிறார். சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே இந்த ஒரு காலகட்டத்தை நிறைவு செய்வார் அப்படின்னு தான் சொல்லணும். கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகியோர் மகர ராசியில் அமர்ந்திருக்கின்றனர். மகரத்தில் செவ்வாய் உச்சமடைந்துள்ளது. கும்பராசியில் புதன் பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்கின்றனர். மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த வகையில் இந்த ஒரு காலகட்டத்தில் மேசராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம தெரிந்து கொள்ளலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் செவ்வாய் உச்சமாக அமர்ந்திருக்கிறார். மிகப்பெரிய மேன்மைகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டங்களானது ஆக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். முயற்சிகளில் பெரும் வெற்றியானது உண்டாகுங்க. சூரியனும் பத்தாம் இடத்தில் இருப்பதனால வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகளானது கிடைக்குங்க. நல்ல வா வேலை வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். சூரியன் செவ்வாயினுடைய இணைவு அரசு வேலையை பெற்றுக் கொடுக்கும். தந்தை வழி உறவுகளால் சாதகமான சூழல்களானது ஏற்படுங்க. பூர்வீக சொத்துக்களுக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன் பத்து பதினொன்று ஆகிய இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமர்வதனால நல்ல வேலைகளானது கிடைக்குங்க. சொத்துக்களும் கிடைக்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். அரசு துறையில் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வுகளும் கிடைக்குங்க. நல்ல ஒரு வேலை மாற்றங்களானது உண்டாகும். அற்புதமான காலகட்டமாக இது இருக்கும்.
இடமாற்றங்களானது உண்டாகும். உயர்ந்த பதவி, சம்பள உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகங்களானது உண்டாகும். அதேபோல் அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் நட்புகளில் மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. அதேபோல் பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்குமே பெண்களுக்கு நல்ல ஒரு வேலைகளானது கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். கணினி துறையில் வேலை வாய்ப்புகளானது கிடைக்குங்க. திருமணங்களானது உறுதியாகும். அதனுடைய யோகங்களானது இப்பொழுது உண்டு. அதேபோல் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு வேலைகளானது கிடைக்கக்கூடிய யோகங்களானது உள்ளது. அப்பாவுடைய சொத்துக்களானது கிடைக்குங்க. குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது முயற்சிகளில் நல்ல ஒரு பலனையானது கொடுக்கும். மேலுமே மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கடின உழைப்பும் முயற்சியும் சிறு நல்ல பலன்களையே கொடுக்குங்க. அதேபோல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இரண்டாவது பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தின் மூலமாக உங்களுடைய தொழில் மற்றும் வணிகத்தில் நீங்கள் விரும்பிய வெற்றியை அடையலாம். திட்டமிட்ட பணிகள் சரியான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முடிவடையும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய நடுப்பகுதியில் பணியிடத்தில் உயர் அதிகாரிகளினுடைய வேலையை நீங்கள் பாராட்டுவீர்கள். உங்களுடைய முடிவுகள் வெற்றிகரமாகவே வந்து இருக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நிதி நிலைகளானது வலுவடையுங்க. அதேபோல் காதல் உறவுகள் சாதாரணமாக இருக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க வாய்ப்புகளானது உள்ளது. ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொஞ்சம் தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நானு மோட்சகாரகன் சஞ்சரித்தாலுமே லாபாதிபதி சனி லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சந்திப்பதுடன் யோகக்காரகன் ராகுவும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வருமானங்களானது அதிகரிக்குங்க. நீண்ட நாள் கனவானது உங்களுக்கு நினைவாகும். தடைப்பட்ட வேலைகளானது இப்பொழுது நடக்குங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்களானது விலகும். வேலை வாய்ப்பிற்காக வந்து பார்த்திங்கன்னா காத்திருந்தவர்களுக்கு தகுதியான வேலைகள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகளானது கை கொடுக்குங்க. அந்நியரால ஆதாயங்களானது உண்டாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய மேற்கொண்ட முயற்சியானது வெற்றியாகுங்க. வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்களானது கிடைக்கும். உங்களுடைய பாக்கிய அதிபதி இந்த ஒரு காலகட்டங்கள் முழுவதுமே சகாயஸ்தானத்தில் வக்ரமாக சஞ்சரித்தாலுமே வக்ர குரு முன் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்குரிய பலனை கொடுப்பார். அதனால் குடும்பத்தில் நிம்மதியானது காணப்படும். எதிர்ப்பு, நோய் நொடி, வழக்கு போன்ற சங்கடங்களானது விலகுங்க. திடீர் வாய்ப்புகளானது உங்களுக்கு தேடி வரலாம். அதேபோல் நடப்பவை யாவுமே நன்மையாகும். பெரியோரினுடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு முடங்கி கிடந்த தொழிலானது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றம் அடையும் அப்படின்னு தான் சொல்லலாம். அதேபோல் பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பானது இப்பொழுது கிடைக்கும். சேமிப்புகளானது உயர்ந்து காணப்படும். மாணவர்களுக்குமே படிப்பில் கூடுதல் கவனங்கள் வந்து தேவைப்படுகிறது. விவசாயிகள் இந்த ஒரு நேரத்தில் விளைச்சலில் அக்கறையை செலுத்த வேண்டும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான ஒரு நிலைகளானது உருவாகும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த நிலை வந்தாலுமே அதற்கேற்ப வாழ தெரிந்த உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் முன்னேற்றமானதாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இந்த ஒரு காலகட்டங்கள் முழுவதுமே பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதனால நீங்கள் செய்து வரக்கூடிய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் அக்கறையானது தேவைப்படுகிறது. அதேபோல் பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய ஆசைகளை தூண்டி செலவுகளை அதிகரிக்கலாம் என்பதனால பண விவகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக வந்து எச்சரிக்கையாக வந்து இருப்பது நல்லது. உங்களுடைய பூர்வ புண்ணிய அதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால சூரியனை கண்ட பனி போல சங்கடங்களானது விலகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடியானது நீங்குங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலானது வந்து சேரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்பவர்களுக்கு அரசினுடைய அனுமதியானது கிடைக்குங்க. கடனாக கேட்டிருந்த பணமானது கைக்கு வரும். மனதில் நம்பிக்கையானது அதிகரிக்குங்க. சகாயஸ்தானாதிபதி புதனினுடைய சஞ்சாரங்கள் இந்த ஒரு காலகட்டங்கள் முழுவதுமே சாதகமாக இருப்பதனால எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் கிடைக்கும். கலைஞர்களினுடைய வாழ்வில் புதிய நம்பிக்கையானது பிறக்குங்க. வியாபாரத்தில் லாபங்களானது அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனையானது முடிவிற்கு வரும். விற்பனைகளானது உயருங்க. வெளி வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செல்வாக்கானது அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவருமே ஒருவரை ஒருவர் அனுசரித்து வந்து செல்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீட்டில் குடியேறுவார்கள். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. நானும் மோட்சகாரகன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உறவினர்களை பற்றி புரிந்து கொள்ளலாம். அதேபோல் பூர்வீக சொத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அதனை சமாளித்து விடுவீர்கள். அதே போல் இந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதார நிலைகளானது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய உடலில் ஏற்பட்ட பாதிப்புகளும் இப்பொழுது விலகும். மாணவர்களினுடைய படிப்பில் அக்கறை செலுத்துவது ரொம்ப நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களானது உங்களுக்கு தான்னே சொல்லலாம். அவ்வளவு பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இது. பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலங்கள் முழுவதுமே உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து புதாத்திய யோகத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க இருக்கிறாரு. அதனால் நீங்கள் எடுத்த வேலைகளானது வெற்றியாகுங்க. நினைத்தது நடந்தேறும். அதேபோல் பொன்னும் பொருளும் சேரக்கூடிய நேரங்கள் இது. நீண்ட நாள் பிரச்சனைகளானது முடிவிற்கு வரும். வியாபாரத்தினுடைய தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி அனைத்துமே விலகுங்க. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா செல்வாக்கானது உயரும். நடக்குமா நடக்காதா என கேள்விக்குறியாக இருந்த வேலைகள் எல்லாமே இப்பொழுது நடந்தேறும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையினுடைய ஆதரவானது கிடைக்குங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் செல்வாக்கை உயர்த்துவார்கள். பொருளாதார நிலைகளானது மேம்படும். இதுவரை இருந்த நெருக்கடியானது மறையுங்க. எதிர்பார்த்த பணமானது வரும். திடீர் வா வாய்ப்பால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நிலைகள் உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்களானது கிடைக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கையில் இருக்கக்கூடிய பணமானது இப்பொழுது கரைய தொடங்கும். தொழிலை வந்து பார்த்திங்கன்னா விரிவு செய்யக்கூடிய நிலைகளும் வந்து ஏற்படலாங்க.
புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களினுடைய கனவானது நினைவாக போகிறது. தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு அதிர்ஷ்டங்களானது தேடி வரும். எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். பணியாளர்களுக்கு மேலதிகாரியினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகளானது சாதகமாகுங்க. விவசாயத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்தினால் லாபங்களானது அதிகரிக்கும். ஐந்தாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதனால மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது தேவைப்படுகிறது. அதேபோல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியே ஏற்படுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து செய்துக்கோங்க. அதே போல் ஆலயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோறுமே வந்து சென்று வெற்றிலை தீபத்தை ஏற்றிருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையானது ரொம்பவுமே பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.